உருத்திரபுரம் பங்கின் கோணாவில் பிரதேசத்தில் புதிதாக அமைக்கப்பட்டு வந்த புனித செபஸ்தியார் ஆலய கட்டுமான பணிகள் நிறைவடைந்த நிலையில் அவ்வாலய திறப்பு விழா 23ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனிசியஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட ஆயர் பேருத்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்கள் கலந்து ஆலயத்தை ஆசீர்வதித்து திறந்து வைத்து திருப்பலியை தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். இந்நிகழ்வில் யாழ் மறை மாவட்ட பொதுநிலையினர் கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ், கிளிநொச்சி மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை பெனட், அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், இறைமக்கள் என பலரும் கலந்து சபித்தனர். இவ்வாலயத்திற்கான அடிக்கல் முன்னை நாள் பங்கு தந்தை அருட்தந்தை அமல்ராஜ் அவர்களின் பணிக்காலத்தில் 2020ஆம் ஆண்டு நாட்டி வைக்கப்பட்டதுடன் அருட்தந்தை போல் அனட்கிளிட் அவர்களின் காலத்தில் ஆலய கட்டுமான பணிகள் ஆரம்பமாகி தற்போதைய பங்கு தந்தை அருட்தந்தை ஜோன் கனீசியஸ் அவர்களின் பணிக்காலத்தில் கட்டி முடிக்கப்பட்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.